நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ராயல் பார்க் கொலை குற்றவாளிக்கு முன்னாள் ஜனாதிபதி வழங்கிய பொது மன்னிப்பை செல்லுபடியற்றதாக்குமாறு உயர்நீதிமன்றம் உத்தரவு. புதிய மின்சார சட்டமூலம் தொடர்பில் பாராளுமன்றத்தில் இன்று விவாதம். மின்சார சட்டமூலத்திற்கு எதிராக பல குற்றச்சாட்டுகள். பேராசிரியர் அசங்க தெரிவிப்பு. ஜனாதிபதியின் புதிய அரசியல் அலுவலகம் கொழும்பில் இன்று திறந்து வைப்பு. வெள்ளம் வழிந்தோட முடியாத பகுதிகளில் வாழும் மக்கள் தொடர்ந்தும் பாதிப்பு. டெங்கு காய்ச்சலால் பீடிக்கப்படுவோரின் எண்ணிக்கை அதிகரிப்பு.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்வன விரிவான செய்தி. ராயல் பார்க் குற்றவாளிக்கு முன்னாள் ஜனாதிபதி வழங்கிய பொது மன்னிப்பு அரசியல் அமைப்புக்கு முரணானது என தெரிவித்து உயர்நீதிமன்றம் இன்று தீர்ப்பளித்துள்ளது. ராயல் பார்க்கில் இவான் ஜான்சன் எனும் யுவதியை கொலை செய்தமைக்காக மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஜூட் ஷாமத் ஜெயமஹவுக்கு முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன வழங்கிய பொது மன்னிப்பு அரசியல் அமைப்புக்கு முரணானது என உயர்நீதிமன்றம் இன்று தீர்ப்பளித்துள்ளது. குறித்த வழக்கின் தீர்ப்பு தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனு ஒன்றை பரிசீலித்த உயர்நீதிமன்றம் இதனை அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு ராயல் பார்க் சொகுசு தொடர் மாடி குடியிருப்பில் ஈவான் ஜான்சன் எனும் பத்தொன்பது வயது யுவதியை கொலை செய்தமை தொடர்பில் குற்றவாளியாக காணப்பட்ட ஜூட் ஷாமந்த ஜெயமஹாவுக்கு இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. எனினும் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் அவர் விடுதலை செய்யப்பட்டார். இலங்கை மின்சக்தி சட்டமூலம் தொடர்பிலான விவாதம் பாராளுமன்றத்தில் இன்று ஆரம்பமானது. சட்டமூலத்தை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கும் நடைமுறை தொடர்பில் இன்றும் விவாத நிலை ஏற்பட்டது.
බලශක්ති හා ප්‍රවාහනය පිළිබඳ ආංශික අධීක්ෂණ කාරක සභාව වෙත
மின்சக்தி மற்றும் போக்குவரத்து பற்றிய துறைசார் மேற்பார்வை குழுவிற்கு சமர்ப்பிக்கப்பட்ட இலங்கை மின்சக்தி சட்டமூலம் தொடர்பிலான அறிக்கையை நான் முன்வைக்கின்றேன். மின்சக்தி மறுசீரமைப்பு சட்டமூலத்தினூடாக மின்சக்தி துறையில் ஏகபோக உரிமை நிலை உருவாகுவதை தடுக்கும் வகையில் திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன.
ඉදිරිපත් කරලා තියෙනවා.
මේ ස්ථාවර නියෝගයේ අභිමතේ
நிலையற்கட்டளைகளுக்கு அமைய ஏதேனும் ஒரு துறைசார் மேற்பார்வை குழுவின் நிலைப்பாடு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஆம், அதனை நாம் அறிந்து கொள்கின்றோம். ஆனால் அதனை அன்றைய தினமே விவாதத்துக்கு எடுத்துக் கொள்வதன் ஊடாக நிலையற்கட்டளைகளுக்கு பாதிப்பு ஏற்படும் என்ற வாதத்தை நான் முன்வைக்கின்றேன்.
විවාදයට ගැනීම හරහා මෙහි අභිමතයට හානියක් වෙනවයි කියලා මම තර්ක කරන්නේ.
මං දන්නේ හෙටත් හෙට දිනයක්
விவாதத்திற்கு நாளைய தினமும் வழங்கப்பட்டுள்ளதா என்பது எனக்கு தெரியாது. நாளைய தினமும் வழங்கப்படவில்லை. அரசியலமைப்பின் பன்னிரண்டு ஒன்று சரத்திற்கு முரணாக உள்ளதென உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. அவ்வாறான ஒரு நிலை உருவாகியுள்ள போது ஜனநாயகத்திற்கு மதிப்பளித்து கலந்துரையாடி திருத்தங்களை முன்வைப்பதற்கான அவகாசத்தை சபாநாயகர் நமக்கு வழங்க வேண்டும்.
වැදගත් වෙනස්කම් සහිත පනතක් ඉදිරිපත් කරන්න අවස්ථාව ලබා දෙන්න කියන ගෞරවනීය ඉල්ලීම කරනවා.
ගරු කතානායකතුමනි, නීත්‍යානුකූලව පනත ඉදිරිපත් කරන්න ඕන කරුණු සියල්ලම සම්පූර්ණ කරලා තියෙන්නේ.
கௌரவ சபாநாயகரே, சட்டமூலத்தை முன்வைப்பதற்காக பின்பற்ற வேண்டிய அனைத்து சட்ட நடவடிக்கைகளும் பூரணப்படுத்தப்பட்டுள்ளன. சிலர் சட்டத்தரணிகள் என கூறப்பட்டாலும் அவர்களுக்கு போதிய அறிவு இல்லை. உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு அமைய அரசியலமைப்புக்கு முரணான சில விடயங்கள் இருக்கின்றன. அதனை திருத்துவதற்கான பரிந்துரைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இந்த சட்டமூலத்தை தயாரிப்பது அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்ல. அது கூட தெரியாதா என்பது எனக்கு புரியவில்லை. உயர்நீதிமன்றம் கூறியுள்ள அனைத்து விடயங்களுக்கும் நாம் இணக்கம் தெரிவிக்கின்றோம். துறைசார் மேற்பார்வை குழு முன்வைத்துள்ள ஒரு விடயமே இருக்கின்றது. அதற்கும் இணக்கம் தெரிவிப்பதாக கூறியுள்ளோம். இருபது வருடங்கள் சட்டத்தரணியாக நீதிமன்றத்தில் செயற்பட்ட ஒருவரால் இந்த பதினோரு பக்கத்தை வாசிக்க முடியாவிட்டால் அந்த சட்டத்தரணி பதவியை ஓரத்தில் வையுங்கள். நான்கு ஐந்து நாட்கள் விவாதத்தை கூட்டத்தின் போது கேட்டிருக்கலாம். ஒழுங்கு பத்திரம் தயாரிக்கப்பட்டதன் பின்னர் அதனை செய்ய முடியாது. இன்று விவாதிப்போம். சட்ட பிரச்சனை இருப்பின் அதனை அவர்கள் ஆட்சேபிக்கலாம்.
එතුමන්ලට අභියෝග කරන්න පුළුවන්.
இலங்கை மின்சார சபையின் பொறியியலாளர்கள் சங்கம் புதிய மின்சார சட்டமூலம் மற்றும் நாட்டின் எதிர்காலம் தொடர்பில் நேற்று கருத்தரங்கொன்றை நடத்தியுள்ளது.
මේ ඇක්ට් එකසිය පනස් දෙකක් තියෙනවා පිටු.
அந்த சட்டமூலத்தில் நூற்றி ஐம்பத்தி இரண்டு பக்கங்கள் உள்ளன.
එකසිය පනස් දෙකෙන් මිනිස්ටර්ව රිෆර් කරලා තියෙනවා හැත්ත හතර වාරක්.
அமைச்சருக்கு அதில் நேரடியாக உத்தரவு பிறப்பிக்க முடியும். இதுதான் அரசியல் தலையீட்டின் உச்சபட்ச தலையீடு.
මිනිස්ටර්ට ඩිරෙක්ට් ඕඩර්ස් දෙන්න පුළුවන් දහ වතාවක් විතර කාලයක්.
இதனை சுயாதீனமாக்குவதாக சொல்லியிருந்தார்கள்.
මෙන්න මේක තමයි අර පොලිටිකල් ඉන්ටර්ෆියරන්ස් එකේ උපරිමයකට දීලා තියෙන පොලිටිකල් ඉන්ටර්ෆියරන්සස් කරන්න පුළුවන් තත්ත්වය.
ஆனால் இதில் நேரடியாக அமைச்சர் அரசியல் தலையீடு செய்யக்கூடிய நிலைமை ஏற்படுகின்றது.
ඉතාමත්ම සංකීර්ණ කාරණා ගැන අපි සාකච්ඡා කරන්නේ.
கடினமான விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடினோம். அதை பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரே நாளில் பரிசீலனை செய்ய முடியுமா? இதை வாசித்து அதில் தேவையானவற்றை எடுத்து யோசனைகளை முன்வைக்க முடியுமா? இந்த சட்டமூலத்தில் மின்சார பாவனையாளர்களுக்கு குறைந்த விலையில் மின்சாரத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்று இருக்கின்றது. தொடர்ச்சியாக மின்சாரம் கிடைக்கும் என கூறுகின்றார்கள். ஆனால் வேறு ஒன்றை நடக்கப் போகிறது.
එහෙම කියලා කරන්න යන්නේ සම්පූර්ණ වෙනස් දෙයක් කියලා අපිට පේන්න තියෙනවා.
පැය විසිහතර විදුලිය ගන්න, අඩු මිලට විදුලිය ගන්න ආයතනයක් හදාගන්න ඕනේ
இருபத்தி நான்கு மணித்தியாலங்களும் குறைந்த விலைக்கு மின்சாரத்தை பெற்றுக்கொள்ள ஒரு நல்ல நிறுவனம் ஒன்றை அமைப்பது தான் அனைவரினதும் தேவையாக உள்ளது.
ඒකට තමයි අපි එහෙම නොකර ඉතාමත් හදිස්සි ගමනක් යනවා.
அவ்வாறு செய்யாமல் வேகமாக பயணம் ஒன்றை செல்கின்றனர்.
ඒ විදිහට නම් යන්නේ මේක පරාද කරන්න ඕන කියන තැන අපි මෑතකදී අධිකරණයෙන් අධිකරණයෙන් සංශෝධන ටෙක්නිකල් ප්‍රශ්න කියන ඒවා තව තියෙනවා සෑහෙන්න.
இவ்வாறு சென்றால் அதனை தோற்கடிக்க வேண்டும் என்று நாங்கள் தெரிவித்திருந்தோம்.
இந்த சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டின் பதினேழாம் இலக்க இலங்கை மின்சார சபை சட்டம் மற்றும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டின் இருபதாம் இலக்க இலங்கை மின்சார சபை சட்டம் ஆகியன ரத்து செய்யப்படும். புதிய சட்டமூலத்தினூடாக மின்சார சபை சில பிரிவுகளாக பிரிக்கப்பட உள்ளன. இலங்கை மின்சார சபை தனியொரு நிறுவனமாக தற்போது முன்னெடுக்கும் நடவடிக்கைகள் ஆறு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு அந்த ஆறு பிரிவுகளும் நிறுவனங்களாக அமைக்கும் வகையில் இது தயாரிக்கப்பட்டுள்ளது.
மின் உற்பத்தி, பரிமாற்றம், விநியோகம், சந்தைப்படுத்தல், வழங்கல் மற்றும் கொள்வனவு ஆகியன ஆறு பகுதிகளாக இதனூடாக புதிய போட்டிமிக்க முதலீட்டு சந்தர்ப்பங்களை உருவாக்குவதே அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பாகும். கடந்த சனிக்கிழமை முதல் பெய்து வரும் கனமழை, வெள்ளம், மண்சரிவு உள்ளிட்ட பல்வேறு அனர்த்தங்களால் அதிகளவானோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். பல பகுதிகளில் இன்றும் வெள்ளம் வடிந்து உணாமல் உள்ளது. அதனகலு ஓயா, ஊருவல் ஓயா பெருக்கெடுத்துள்ளமையினால் கம்பஹா ஜாயல, கம்பஹா கந்தாட வீதிகளின் சில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. கம்பஹா ரத்மல் வீடு கிராமத்தின் சில நாட்களாக காணப்பட்ட வெள்ள நிலைமை தற்போது குறைவடைந்துள்ளது. இதனால் பல்வேறு நோய்களும் பரவி வருவதாக கிராம மக்கள் தெரிவிக்கின்றனர். கம்பஹாவில் உள்ள ஆறு பெருக்கெடுத்துள்ளமையினால் ஜாயல மற்றும் அருகில் உள்ள பகுதிகள் இன்னும் நீரில் மூழ்கியுள்ளன. இதேவேளை நேற்று மாலை பத்தேகம கனேகம மேற்கு பகுதியில் வெள்ளத்தில் மூழ்கி பதினேழு வயதுடைய ஒருவர் உயிரிழந்துள்ளார். மூன்று பேருடன் நீராட சென்ற வேளையிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ராணுவத்தினரும் போலீசாரும் இணைந்து நேற்று பிற்பகல் குறித்த நபரின் சடலத்தை மீட்டெடுத்துள்ளனர். கடந்த சில நாட்களுக்குள் நிலவிய மழையுடன் கூடிய வானிலையால் பல பகுதிகளில் வெள்ளம் உள்ளிட்ட அனர்த்தங்கள் பதிவாகியிருந்தன. அனர்த்தங்களால் பதிமூன்று மாவட்டங்களைச் சேர்ந்த ஐயாயிரத்து எழுநூற்று எழுபத்தி ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்து நானூற்று ஆறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதுவரை நூற்று அறுபத்தி ஆறு தற்காலிக முகாம்களில் பாதிக்கப்பட்டோர் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார். அரசு சார்பற்ற நிறுவனங்களின் பிரதிநிதிகளுடன் நேற்று நடைபெற்ற கூட்டத்தின் போது அவர் இதனை குறிப்பிட்டார். அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சுத்தமான குடிநீர் வழங்குவதை உறுதிப்படுத்தும் வகையில் துப்புரவற்ற நீர்நிலைகளை துப்புரவு செய்தல், சுகாதார பாதுகாப்பை உறுதி செய்தல், அன்றாட வாழ்க்கையை வழமைக்கு கொண்டு வருதல், உட்கட்டமைப்பு வசதிகளை புனரமைத்தல் உள்ளிட்ட முக்கிய தேவைகள் தொடர்பில் நேற்றைய கூட்டத்தின் போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை எட்டு மாவட்டங்களின் சில பிரதேச செயலக பிரிவுகளுக்கு பிறப்பிக்கப்பட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. களுத்துறை, ரத்தினபுரி, கொழும்பு, காலி, ஹம்பாந்தோட்டை, கண்டி, கேகாலை மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் உள்ள பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாட்டின் மேல் சப்ரகமுவ, மத்திய, தென், வடமேல் மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் இன்று இடைக்கிடையே மழை பெய்யலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை பெய்யக்கூடும் எனவும் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் உள்ள பாடசாலைகள் இன்று திறக்கப்பட்டன.
எவ்வாறாயினும் தற்காலிக முகாம்களாக செயற்படும் பாடசாலைகள் திறக்கப்படவில்லை. இதேவேளை ரத்தினபுரி கல்வி வலயத்துக்குட்பட்ட ரத்தினபுரி குறிப்பிட்ட அஹலியகொட வலயங்களுக்குட்பட்ட அனைத்து பாடசாலைகளுக்கும் இன்று விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. நிவிதிகல வலயத்துக்குட்பட்ட அலப்பாத்த அயகம பிரிவுக்குட்பட்ட அனைத்து பாடசாலைகளும் இன்றும் மூடப்பட்டுள்ளன. மழையுடன் கூடிய வானிலை குறைவடைந்துள்ள போதிலும் மக்கள் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருகின்றனர். இந்நிலையில் டெங்கு காய்ச்சல் பரவும் அபாயமும் அதிகரித்து வருகின்றது.
நாட்டின் புறநகர் பகுதிகளிலும் மக்கள் செறிந்து வாழும் பகுதிகளிலும் வருடம் முழுவதும் டெங்கு காய்ச்சல் பரவும் அபாயம் நிலவுகின்றது. இந்த நிலையில் நாட்டில் மே மாதத்தில் மாத்திரம் இரண்டாயிரத்து இருநூற்று எட்டு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். டெங்கு காய்ச்சலை ஆரம்பத்திலேயே கண்டறிந்து முறையான சிகிச்சையை பெற்றுக்கொள்வதன் மூலம் ஆபத்தான நிலையை குறைத்துக் கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. டெங்கு நுளம்புகள் பரவக்கூடிய இடங்களை அடையாளம் கண்டு அந்த பகுதிகளில் புகை விசிறல் செயற்பாட்டை ஆரம்பித்துள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. கடும் மழையுடனான வானிலையால் டெங்கு காய்ச்சல் மீண்டும் அதிகரிக்கலாம் என சுகாதார அமைச்சு எச்சரித்துள்ளது. வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள மக்களுக்கு தேவையான சிகிச்சைகளை வழங்க இருபத்தி ஐந்து மருத்துவ குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. மேலும் வெள்ளம் வழிந்தோடும் நிலையில் எலிக்காய்ச்சல் பரவும் அபாயமும் காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
கிராம உத்தியோகத்தர்களினால் ஆரம்பிக்கப்பட்ட சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க நடவடிக்கையை தொடர்ச்சியாக முன்னெடுக்க உள்ளதாக இலங்கை கிராம உத்தியோகத்தர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் சாகல ரத்நாயக்கவுடன் கலந்துரையாடல் ஒன்றுக்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளதாக இலங்கை கிராம உத்தியோகத்தர்கள் சங்கத்தின் தேசிய அமைப்பாளர் நபில் விஜயரத்ன தெரிவித்தார். இதில் தாமும் கலந்து கொள்ள உள்ளதாக அவர் கூறினார். இதேவேளை அகில இலங்கை சுதந்திர கிராம உத்தியோகத்தர்கள் சங்கம் நேற்று ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை நடத்தி தாம் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் கருத்துக்களை தெரிவித்தது.
අදහස් පළ කළා.
ග්‍රාම නිලධාරී මේ සියලු කටයුතු කරන්නේ අර හම්බ වෙන රුපියල්
கிடைக்கும் அறுநூறு ரூபாவிலேயே கிராம உத்தியோகத்தர்கள் அனைத்து வேலைகளையும் செய்கின்றனர். வேறு எந்த சலுகைகளும் கிடைப்பதில்லை. தற்போது சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகின்றது. அதனையும் கருத்தில் கொள்ளாமல் தான் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக சேவையை வழங்குகின்றனர். வேறு சுற்று நிருபங்களை தயாரித்து பணம் வழங்குவது போல கிராம உத்தியோகத்தர்களுக்கும் நிவாரணத்தை பெற்றுத் தருமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுக்கின்றோம்.
යොදනවද කියලා අපිට තීරණයක් ගන්න වෙනවා.
இதேவேளை அரச ஊழியர் சங்கங்களின் ஒன்றியம் நேற்று ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை நடத்தி அரச ஊழியர்களின் சம்பள பிரச்சினை தொடர்பில் கருத்து தெரிவித்தது.
பல்கலைக்கழக ஊழியர்களோட போராட்டம் முப்பத்தி நாலு நாளுக்கு மேல வந்திருக்கு. இதுவரைக்கும் அதுக்கான ஒரு தீர்வும் இல்லை. நேற்று கூட ராஜாங்க அமைச்சர் சுரேந்திர ராகவனோட பேசினாலும் அதுக்கு ஒரு முடிவு ஒண்ணு இல்லை. அந்த போராட்டம் அப்படியே இருக்குது. நாங்க காணும் கிராம சேவக உத்தியோகத்தர்களோட போராட்டம் நின்றில் அது இன்னும் போய்கிட்டு இருக்குது. சுகாதார ஊழியர்களோட போராட்டம் போய்கிட்டு இருக்குது. அதோட ஆசிரியர் அதிபர்கள் தொழிற்சங்க நடவடிக்கைகள் நாங்க எடுத்திருக்கிறோம். நாங்க எதிர்பார்க்கிறோம் வருகிற பன்னெண்டாம் தேதியும் இருபத்தி ஆறாம் தேதியும் அதுக்கான போராட்டங்கள் முன்கொண்டு வர்றதுக்கு. இந்த சூழ்நிலையில் ரணில் விக்ரமசிங்க சொல்ற காரணம் தான் ஒரு கேபினட் டிசிஷன் எடுத்திருக்காரு. சேலரி சேலரிக்காக சம்பளத்துக்காக ஒரு கமிட்டி ஒன்று உருவாக்கி கமிட்டி மூலம் அடுத்த வருஷம் தீர்வு ஒன்று கொடுக்கிறதுக்கு. தற்போது இருந்த தற்போது இருந்த சேலரி அண்ட் கார்டு கமிஷனை வந்து இல்லாமாக்கணும் ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம் தான். அதை இல்லாமாக்கி அதை நிர்வாக அமைச்சின் செயலாளர் கீழே கொண்டு வந்தாங்க. அவருக்கு அவருக்கு அந்த அந்த பொறுப்பை கொடுத்தாங்க. இப்ப திரும்பவும் ஒரு கமிஷன் ஒன்று கொண்டு வரன்ட்டு ஏமாற்று செயல்பாடுகள் தான் ரணில் ராஜபக்ச அரசாங்கம் கொண்டு போக போகுது.
இதேவேளை பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களினால் ஆரம்பிக்கப்பட்ட தொழிற்சங்க நடவடிக்கை தொடர்கின்றது. இதனால் பல்கலைக்கழகங்களின் கல்வி நடவடிக்கைகள் தொடர்ந்தும் பாதிக்கப்பட்டுள்ளன. இதேவேளை கல்வியை தனியார் மயமாக்கல் தொடர்பான கொள்கையை திறந்த பல்கலைக்கழகங்களின் ஊடாக நடைமுறைப்படுத்த இடமளிக்கக்கூடாது என இலங்கை திறந்த பல்கலைக்கழக மாணவர் சங்கம் தெரிவித்துள்ளது.
රාජපක්ෂ ආණ්ඩුව විසින් මේ වෙලාවේදී
ரணில் ராஜபக்ச அரசாங்கம் சர்வதேச நாணய நிதியத்தோடு இணைந்து கல்வியை விற்க முயற்சி செய்கின்றது. திறந்த பல்கலைக்கழகங்கள் மூலம் கல்வியை தனியார் மயப்படுத்தும் திட்டத்தை அரசாங்கம் நடைமுறைப்படுத்தினால் அதற்கு நாம் இடமளிக்க மாட்டோம்.
අනිවාර්යයෙන්ම කොන්දේසි විරහිතව පෙනී ඉන්නවා.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்று ஒரு மணித்தியாலத்துக்குள் பாராளுமன்றத்தை கலைத்து புதிய ஆட்சியை கொண்டு வருவதாக தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக் குழு உறுப்பினர் கே டி லால்காந்த் தெரிவித்தார்.
අනුර සහෝදරයා දිනපු ගමන් අපි කරන්නේ පළවෙනි වැඩේ මෙන්න මේක.
அனுரகுமார வெற்றி பெற்றவுடன் நாம் இவற்றை செய்வோம். முதலாவதாக இந்த திருட்டு குகையை சுத்தம் செய்வோம். எமது ஜனாதிபதி ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் நாளில் முதல் மணித்தியாலத்தில் பாராளுமன்றத்தை கலைப்போம். ஜனாதிபதி தேர்தலை நடத்தி பதவி பிரமாணம் செய்ததன் பின்னர் தற்போதுள்ள பாராளுமன்றம் நிறைவுக்கு வரும். பொது தேர்தலையும் மாகாண சபை தேர்தலையும் நடத்தி அதிலும் வெற்றி பெற்று முழு நாட்டையும் திசை காட்டியின் கையில் எடுப்போம்.
එහෙම ගන්නෙ නැතුව පුනරුදයක් කරන්න පුළුවන් කමක් නෑ.
திருகோணமலை கொல்லம்குளம் கிராம மக்கள் சுத்தமான குடிநீரை பெற்றுக் கொள்வதில் பல்வேறு சிரமங்களை எதிர்நோக்கி வருகின்றனர். திருகோணமலை கிண்ணியா பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட சின்ன முகமார் கொல்லங்குளம் கிராம மக்கள் சுத்தமான குடிநீரை பெற்றுக் கொள்வதில் பல்வேறு இன்னல்களை எதிர்நோக்கி வருகின்றனர். மீள்குடியேற்றப்பட்ட தமக்கு இதுவரை சுத்தமான குடிநீர் கிடைக்கப்பெறவில்லை என அப்பகுதி மக்கள் அங்கலாய்க்கின்றனர். சுமார் முப்பது குடும்பங்கள் வாழ்கின்ற இந்த கிராமத்தில் கிணறுகள் காணப்படுகின்ற போதிலும் அந்த நீர் பயன்படுத்துவதற்கு ஏதுவாக இல்லை என மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தெரிவித்தும் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை எனவும் மக்கள் தெரிவிக்கின்றனர்.
எங்களுக்கு குடிநீர் இல்லை. நாங்கள் குடிக்க தண்ணி இல்லாமல் தான் கஷ்டப்படுறோம். முந்நூறு மீட்டர் இருக்கு நாங்கள் குடிக்க தண்ணி தூக்க போகிற இடம்.
அறுபது எழுபது வருஷம் குடிக்கிறோம்ப்பா, தண்ணி இல்லை.
தண்ணி இல்லாமல் அந்த கிணத்துல எல்லாம் ஒரு ஜாய் பச்சை இந்த நிலத்துல எல்லாம் வந்துக்கிட்டுச்சு. நல்லா குடிக்கிறதுக்கு நல்ல கஷ்டமான நிலைமையில இருந்துக்கிட்டுச்சோம். எங்களுக்கு இந்த புல்ல குட்டியெல்லாம் வச்சுட்டு காப்பாற்றுற மிச்சம் கஷ்டமான நிலைமையில இருக்கு. இங்கே மக்களுக்கு நல்ல நோய் நடந்துக்கிட்டுச்சு. கிட்னி நோய் இருந்துச்சு, பௌத்து வலி, அந்த நோய் இந்த நோயின்னு சொல்லி பல நோய்கள் இருந்துக்கிட்டுச்சு. எங்களுக்கு இந்த தண்ணி எடுத்தாரதுக்கு உதவி செய்யணும் நீங்கள்.
வந்து வந்து பதிஞ்சிட்டு போகிறாங்க தான். எங்களுக்கு தண்ணி தரையில் எங்களுக்கு குடி தண்ணியை மட்டும் நல்லா நன்மையை தருவான். இந்த தண்ணியை மட்டும் எங்களுக்கு கொஞ்சம் எடுத்து தந்துடுங்க.
பிள்ளை குட்டிக்கு உடுப்பு கழுவ தண்ணி இல்லை, எல்லாம் பெரிய சிக்கலுக்குள்ளே இருந்துச்சு, நோய்ங்க ஏற்பட்டுட்டு இருந்துச்சு.
பள்ளி ஒரு சை சேங்க சேங்கு விழ போகுது, அது கடும் புளிப்பு, உடுப்பு கழுவலா. நீங்கள் இந்த பைப் லைனை போட்டு தர மாதிரி உங்களை பணி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
அதே மாதிரி அதே மாதிரி வாராங்க போகிறாங்க, எல்லாம் எல்லாம் செஞ்சு தரேன்னு சொல்கிற சொல்லி தான் அதிகாரி எங்களுக்கு எந்த இது இதுவும் செஞ்சு தராப்பில்லை.
ஆஸ்திரேலியாவில் வசிக்கும் இலங்கையின் மிக பிரபலமான விளையாட்டு வைத்திய நிபுணர் பேராசிரியர் சிறி கண்ணங்கர காலமானார்.
ஹொரணையில் பிறந்த அன்னார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஆஸ்திரேலியாவிற்கு குடிபெயர்ந்தார். விளையாட்டு மருத்துவத்தில் சர்வதேச புகழ்பெற்ற அவர் பார்சிலோனா மற்றும் அட்லாண்டா ஒலிம்பிக்கில் விளையாட்டு வைத்திய நிபுணராகவும் பணியாற்றியிருந்தார். முத்தையா முரளிதரனின் பந்து வீச்சு தொடர்பில் சந்தேகம் எழுப்பப்பட்ட போது அவர் சார்பில் அன்னார் பல்வேறு நடவடிக்கைகளையும் மேற்கொண்டிருந்தார்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. தொடர்ந்தும் இணைந்திருங்கள் மணித்தியால செய்திகளோடு. வணக்கம்.